உலகில் முதன்முறையாக கடலுக்குள் கட்டப்படும் மிதக்கும் பள்ளிவாசல், அனைத்து மதத்தினரும் வரலாம் என துபாய் அறிவிப்பு. ஐக்கிய அரபு அமீரகம் நாட்டில் உலகின் முதன்முறையாக கடலுக்குள் இஸ்லாமிய வழிபாட்டு தலமான பள்ளிவாசல் கட்டப்பட உள்ளது. இதற்காக அந்நாட்டு அரசு ஐம்பத்தி ஐந்து மில்லியன் திர்ஹாம் ஒதுக்கியுள்ளது. இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஆகும். மூன்று தளங்கள் கொண்ட இந்த கட்டிடத்தில் தரைத்தளத்தில் சுமார் அறுபது பேர் வரை தொழக்கூடிய பள்ளிவாசல் அமைகிறது. இந்த தளம் மட்டுமே தண்ணீருக்குள் மூழ்கியிருக்கும். முதல் தளத்தில் ஆண்கள் பகுதி மற்றும் காஃபி ஷாப்பும், இரண்டாம் தளத்தில் பெண்களுக்கான உள் மற்றும் வெளி அறை பகுதிகள் அமைக்கப்படும். தண்ணீருக்குள் தொழுகை நடத்துவது புதிய அனுபவமாக இருக்கும் என துபாய் அரசு மகிழ்ச்சி தெரிவித்துள்ளது. பள்ளிவாசலில் இருந்து கடல் உயிரினங்களை பார்க்க முடியும். இதேபோல் முதல் தளம் மற்றும் இரண்டாம் தளத்தில் இருந்து கடலின் அழகை ரசிக்க முடியும். இந்த பள்ளிவாசலுக்கு கண்ணியமான உடைகளை அணிந்து கொண்டு எந்த மதத்தினரும் வரலாம் என துபாய் அரசு தெரிவித்துள்ளது. இதற்கான இடம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றும் விரைவில் இடம் அறிவிக்கப்பட்டு பணிகள் தொடங்கும் என துபாய் அரசின் இஸ்லாமிய நடவடிக்கைகள் மற்றும் சேவைத்துறை அறிவித்துள்ளது. தரையில் இருந்து கடல் பரப்புக்கு மேல் பாலம் அமைக்கப்பட்டு பள்ளிவாசலுக்கு பாதை ஏற்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.